Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா SCHEDULE ஃபோர், சரிங்களா? ஸோ இந்த வாரம் நம்ம SCHEDULE ஃபோரில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி, ஓகேப்பா. ஸோ இந்த SCHEDULE ஃபோர் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதையும் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து டெஸ்ட்டு, சரிங்களா? SCHEDULE டூ த்ரீக்கு வந்து நம்ம இனி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு சில டிலே, ஒரு சில பிரச்சனைகள்னால டிலே. ஸோ அதனால் நாளைக்கு நாளை கழிச்சு ஒவ்வொரு டெஸ்ட்டு வந்து நான் கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரு கொஷின் பேப்பர், நாளை கழிச்சு ஒரு கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணிடுறேன். ஸோ அந்த அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்துடும், சரிங்களா? SCHEDULE ஒன் டெஸ்ட்டுக்கு எழுதுனா ரேங்க் லிஸ்ட்டும் வந்து உங்களுக்கு வந்துடும். SCHEDULE ஃபோரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நம்ம கீழே என்ன டேட் கொடுத்துருக்கோமோ, டுவெண்ட்டி செவன் வந்து question paper, twenty eight answer key, rank list date, இது என்ன கொடுத்துருக்கோமோ ஸோ இதே மாதிரி ப்ராப்பராக வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது. ஸோ அதனால் இனிமே வந்து நம்ம கரெக்டாக வந்து கிளாஸஸ் வந்து ஃபாலோ ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து இதை ஃபஸ்ட் வந்து நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, ஒரு சில கிளாஸஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? பெண்டிங் கிளாஸஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த வாரத்துக்கான SCHEDULE கிளாஸஸும் வந்து புதன்கிழமைக்குள்ளே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம அடுத்த போகக்கூடிய பாத், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த SCHEDULE ஃபோரில் என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். SCHEDULE ஃபோரை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து புக்கு வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டிங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து செவன்த்தில் நம்ம தமிழ் செவன்த் நியூ புக்கில் இயல் ஒன் டூ த்ரீ, சரிங்களா? மூணு இயல் வந்து பார்க்கணும். இலக்கணத்தில் மருவு பெயர்கள், அதுக்கப்புறம் பொருந்தா சொல்லை கண்டறிதல், சரிங்களா? இந்த ரெண்டு டாபிக் வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் யூனிட் செவனில் இன்னா நாற்பது இனியவை நாற்பது, சரிங்களா? ஸோ இந்த டாப்பிக்லலாம் நம்ம போன ஷெடியூல்லையுமே வந்து ஒன்று ரெண்டு டாபிக் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு டியூஸ்டேக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வெனஸ்டேக்குள்ளே வந்துடும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்டே அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து கேர் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக நிறையா வாட்ஸ்அப்பில் வந்து நிறையா மெசேஜஸ், சார் ஏன் சார் மெசேஜே வரல, எப்படி இருக்கீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா, இந்த மாதிரி வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ பரவாயில்ல, பெட்டர். ஸோ கண்டிப்பாக இனிமே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வீடியோஸ்லாம் வந்து இப்போ ஈவினிங்ல இருந்தே நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். மேமோட வீடியோஸ் எல்லாமே அப்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நம்மளோட வீடியோஸும் வந்து ரெக்கார்ட் ஆகி ரெடியாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு அப்லோட் ஆகும், சரிங்களா? ஸோ டூ டேஸில் நம்ம எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கொடுத்து ப்ராப்பராக வந்து முடிச்சிரும், ஓகேவாப்பா? ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த பேட்சில் ஜாயின் பண்ணுறது கேட்குறீங்க, அவங்களுக்கு வந்து நம்ம group two முடிஞ்சதுக்கப்புறம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவோம், சரிங்களாப்பா? ஸோ மெசேஜ் பண்ணியிருக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள், நம்ம என்னங்கிறத உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறோம். இன்றைக்கி நாளைக்குள்ளே நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணி முடிச்சுட்டு ரோல் நம்பர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி, நீங்கள் இவ்வளோ தூரம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததுக்கு, சரிங்களாப்பா? ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரேஷியோ அண்ட் ஆவரேஜ் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஜிஎஸ்ல பாலிட்டியில் உள்ளாட்சி அரசாங்கங்கள், சரிங்களா? லெவன்த்து ஸ்டாண்டர்டில் மட்டும்.
இது லோயர் ஸ்டாண்டர்ட்லையும் இருக்குது. அது வந்து நம்ம இப்போதைக்கு பார்க்க வேணாம், அது நம்ம ரிவிஷனில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த லெவன்த்து ஸ்டாண்டர்டை பக்காவாக தரோ பண்ணிருங்க. சரிங்களா? இதுலேருந்து ஒரு டேட்டா கூட ஒரு டீட்டெயில் கூட நீங்கள் தப்பு பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ பர்ஃபெக்டாக இருக்கணும், அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிறது. சரிங்களா? எக்கனாமிக்ஸ் தான் சார் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிளாஸஸ் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்திய பொருளாதாரம், சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், மேம்பாடு அனுபவங்கள் ஒவ்வொன்றுமே வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கவலைப்படாதீங்க. ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ அதில் எஃபர்ட் போட முடியுமோ போட்டு உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக நான் கொண்டு வர முடியுமோ, உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக என்னால் புரிய வைக்க முடியுமோ நான் அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கவலைப்படாதீங்க. கிளாஸஸ் முன்ன பின்ன லேட் ஆகுதே அப்படின்னு சொல்லி யோசிக்க வேணாம். கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு வேல்யூவாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் வந்து வேல்யூக்கு வந்து கொஞ்சம் கூட குறையே இருக்காது. சரிங்களா? அது நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஸோ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இது என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கொடுக்குற டாபிக் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக நல்லா வந்து நம்மளால் எவ்வளோ அதில் எஃபர்ட் போட்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதுதான் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிளாஸஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு ரொம்ப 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 சாரி. சரிங்களா? மன்னிச்சிருங்க. நம்ம வந்து கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் நாங்கள் வந்து ஸ்பீடப் பண்ணுறோம். இன்னுமே வந்து நாங்கள் ஸ்பீடப் பண்ணி உங்களுக்கு இந்த வார SCHEDULE ஃபோரோட நம்ம வந்து பெண்டிங் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கான ஒரு ஸ்டெப்பை வந்து நம்ம எடுப்போம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக, ஏன்னா தடைகள் வரலாம். நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கே நம்ம அதான் சொல்லுவோம். சரிங்களா? தடைகள் வரலாம், நம்ம ஓடும்போது தடுமாறலாம், கீழே விழலாம், அடிபடலாம், எல்லாமே நடக்கும். ஆனால் வந்து திரும்ப நம்ம எவ்வளோ வேகமாக எழுறோங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? திரும்ப நம்ம எந்திரிக்கிறோமா இல்லையாங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து இங்கே லைஃபே. சரிங்களா? அதான் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே விழுகாமல் அடிப்படாமல் கீழே போகாமல் எதுவுமே பண்ண முடியாது. பந்தை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம அடிக்கிறோமோ அது வந்து மேலே போகும்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ தூரம் கீழே போகுதோ அதே அளவுக்கு தான் அந்த ஃபோர்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில கேப் வருது, நம்மளுக்கு வந்து ஒரு சில தடைகள் வருது அப்படின்னா அதை உடச்செறிஞ்சு நம்ம எப்படி வந்து சக்ஸஸ் பண்ணுறது, நம்ம எப்படி நம்ம நினச்சதை முடிக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரே கோலாக வந்து இருக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து நானும் வந்து நினச்சிருக்கேன். கண்டிப்பாக என்னடா வீடியோஸ் வரலையே, வீடியோஸ் வந்து லேட் ஆகுதே, டெஸ்ட் வந்து லேட் ஆகுதே, அவ்வளோதானா, கண்டினியூ பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேருக்கு கேள்விகள் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இங்கே வாய்ப்பும் கிடையாது, வேலையும் கிடையாது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி வந்து நம்ம விட்டுட்டு போகிற ஆட்கள் வந்து கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, எப்படி விஷயங்கள் எப்படி கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்ம நினச்ச காரியத்தை முடிக்காமல் நம்ம ஓயிறதா இல்லை. சரிங்களா? ஸோ உங்களையும் வந்து நம்ம கைவிடுறதா இல்லை. சரிங்களா? அரசு அதிகாரி ஆக்காமல் நாங்கள் ஓய போகிறது இல்லை. TNPSC kingdom என்றைக்குமே வந்து நாங்கள் கொடுத்த வாக்குலேருந்து, நாங்கள் கொடுத்த ஒரு உறுதியிலேருந்து நாங்கள் மாறவே மாட்டோம். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு நம்மளை பின்ப பின்தொடருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்காம நாங்கள் ஓய போகிறது இல்லை. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆர்டிஐ, சரிங்களா? லோக் ஆயுக்தா வந்து நான் இன்றைக்கி போட்டிருந்தேன். ஸோ பாருங்கள், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரியான ஸ்பெஷல் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் டேட்டாஸ் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ லோக்பால் பார்த்துருக்கோம், லோக் ஆயுக்தா பார்த்துருக்கோம். அடுத்து வந்து லோக் அதாலத் வந்து நாளைக்கு வரப்போகுது. அப்புறம் நாளை கழிச்சு ஆர்டிஐ வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்துடும். ஸோ இதில் வந்து பிடிஎஃப் கேட்குறீங்க. நான் தமிழ் மீடியம் பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன். மேக்ஸிமம் வந்து வீடியோ வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நான் பிடிஎஃப் வந்து கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறேன். சரிங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் பிடிஎஃப் பார்த்தோன்னா அதை மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, வீடியோ பார்த்தா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது அவங்களுக்கு வந்து உள்ளே போகும். அதை வச்சாவது அவங்க எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். ஆனால் எதுவுமே இல்லாமல் இப்படி நம்ம பிடிஎஃப் முதலே கொடுத்துட்டோம்னா அவங்க அதை மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அது ஸ்டோரேஜில் அப்படியே இருக்கும், ஃபோனோட ஸ்டோரேஜில். கடைசியில் எக்ஸாம் போகிறதுக்கு மொதல் நாள் பிடிஎஃப்லாம் தேடும் போது தான் இந்த பிடிஎஃப் கண்ணிலே படும். சார் இப்படி ஒரு பிடிஎஃப் இருந்திருக்கா, இதை நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்குறது. சரிங்களா? ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் பிடிஎஃப்பும் வந்து நான் மேம்கிட்ட கொடுத்துருக்கேன். சரிங்களா? லோக்பால் இங்கிலீஷ் மீடியம் வந்து கேட்டிங்க, நான் சங்கீதா மேம்கிட்ட கொடுத்து உங்களுக்கு அதை வந்து இங்கிலீஷ் மீடியமில் வந்து அவங்களுக்கு டீச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க வந்து நான் எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணிட்டு சொல்கிறேன், நான் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு உங்களுக்கு வீடியோஸ் வரும். சரிங்களா? இங்கிலீஷ் மீடியத்துலேயே வந்து நான் ஸ்பெஷல் டாபிக் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? மேம் வந்து எடுக்க சொல்கிறேன். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எல்லாமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் தான், நம்ம யாரையுமே வந்து பிரித்து பார்க்க போகிறதில்ல. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும்போது உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். சரிங்களா? அதை யாருமே எடுத்துக்க முடியாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உண்மையாக, நீங்கள் அறம் சார்ந்து, நீங்கள் நேர்மையாக, மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காம, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம, நன்மையை மட்டும் நினச்சி பாசிட்டிவாக மட்டும் நீங்கள் திங்க் பண்ணி ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறீங்க, ஒரு விஷயத்தை நோக்கி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ரொம்ப சீக்கிரமாக அது உங்ககிட்ட வரும். சரிங்களா? நீங்கள் கவலையே படாதீங்க. நம்ம என்னடா இவ்வளோ லேட் ஆகுதே, நம்மளுக்கு டிலே ஆகுது, அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இங்கே போரிங்கான விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப செய்யணும். சரிங்களா? அதுதான் நம்மளுக்கான சக்ஸஸை கொடுக்கும். நம்ம படத்தில் பார்க்குற மாதிரியோ ரீல்ஸில் பார்க்குற மாதிரியோ டக்குன்னு நம்மளுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்துடாது. டக் டக்குன்னு வந்து ஒரு அப்கிரேட் வந்து நடந்துராது. எல்லாத்துக்குமே அதுக்கான காலம் அப்படிங்கிறத அது எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நம்ம ஒரே வேலையை, ஒரே விஷயத்த ரிப்பீட்டடாக, கன்சிஸ்டன்ட்டியாக, கண்டினியூட்டியாக நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இந்த மாதிரியான பெரிய விஷயங்களை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதனால் எந்த இடத்துலையுமே வந்து சோர்ந்துடாதீங்க. ஒரு சில டிலேஸ் வந்து வரலாம், ஒரு சில தடைகள் வந்து வரலாம். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி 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 நம்ம போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? எந்த இடத்துலையுமே வந்து அந்த தடையை பார்த்து நம்ம நின்றக்கூடாது.
ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்து அது ஒரு சின்ன ஒரு தடையாக தான் இருக்கணுமே தவிர மொத்தத்துக்குமே ஒரு தடையாக வந்து இருந்துடக்கூடாது. சரிங்களா? ஸோ அப்புறம் பாக்ஸ் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சிக்ஸ்த்தில் லாஸ்ட்டு இல்லை சார், அதாவது இது கேட்குறாங்க சார் ஹிஸ்ட்ரி மட்டுமா சார் அப்படின்னா இது கிடையாதுப்பா, ஹிஸ்ட்ரி மட்டும் கிடையாது. அதாவது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல ஹிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க, அடுத்து வந்து சிவிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஜாகிரஃபி, இந்த மாதிரி வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதோட டோட்டல் கவுண்ட்டை தான் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? அதை அப்படியே வந்து நீங்கள் அடுத்தடுத்த நாலு நாலு லெசனாக பார்த்துக்கிட்டே வர வேண்டியது தான். சிக்ஸ்த்து அடுத்து செவன்த்து, இந்த மாதிரி எல்லா எல்லா டாப்பிக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து மிக்ஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? வெறும் ஹிஸ்ட்ரி மட்டும் நான் வந்து சொல்லலை. அதுவும் வந்து ஒரு சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேவாப்பா? ஸோ அப்புறம் question paper answer key rank list நம்ம சொன்ன மாதிரி சொன்ன டேட்டில் இந்த தடவை நடத்தி காட்டுறோம். சரிங்களா? ஸோ இந்த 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 ஒரு விஷயத்த நம்ம சேலஞ்சாக எடுத்து இந்த வாரம் வந்து முடிச்சு காட்டுறோம். இருபத்தி ஏழாம் தேதி நம்ம சொன்ன மாதிரி கொஷின் பேப்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே நம்ம சொன்ன மாதிரி கிளாஸஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்து முடிக்கிறோம். சரிங்களா? முடிச்சுட்டு இருபத்தேழு டெஸ்ட் இருக்கும், இருபத்தெட்டு ஆன்சருக்கு ரேங்க் லிஸ்ட்டு ஒன்றாம் தேதி. சரிங்களா? இந்த ப்ரொசீஜரை நம்ம இந்த வீக் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம இன்னும் ஃபயராக வந்து நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே நீங்கள் எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லிக்கிறேன். முப்பது முப்பதாம் தேதி இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ ஒன்றாம் தேதி ஓகேவா? ஸோ அடுத்த ஒன்றாம் தேதி செப்டம்பர் ஒன்று ஓகேவா? சாரிப்பா, ஸோ அக்டோபர் ஒன்று இந்த இடத்துல பத்து வரணும். பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது. நீங்கள் SCHEDULE எதுவும் ஜெராக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா மாற்றிக்கோங்க. ஸோ பத்து வரணும். அக்டோபர் ஒன்றாம் தேதி உங்களுக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அக்டோபர் ஒன்று இல்லைன்னா ரெண்டு, இந்த ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாள் நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அது என்ன அப்படின்னா schedule one, schedule two, schedule three, schedule four, இந்த நாலு ஷெடியூலில் நீங்கள் என்ன படிச்சிங்களோ இது எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து தமிழில் நூறு கேள்விகள், மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஷின், ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கொஷின். சரிங்களா? மொத்தமாக இரநூறு கொஷினுக்கான ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஒன்றாம் தேதி இல்லைன்னா ரெண்டாம் தேதி வந்து உங்களுக்கு இருக்கும், கம்பல்சரி இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லாரும் அதுக்கு தயாராகிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸை எப்பயும் போல் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். சரிங்களாப்பா? சரி, ஓகே. ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம சொல்ல வந்தோம். அதிக நேரத்தை நம்ம எடுத்துக்க விரும்பலை. உங்களுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் அதை சரியாக யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும். சரிங்களா? உங்களோட டயத்தை நீங்கள் எப்படி வேல்யூவாக யூஸ் பண்ணுறீங்கிறது தான் இங்கே முக்கியம். எவ்வளோ நேரம் படிக்கிறோம், எவ்வளோ புத்தகம் படிக்கிறோம், எவ்வளோ பேஜஸ் படிக்கிறோம், அது முக்கியம் இல்லை. சரிங்களா? ரெண்டு பேஜ் படித்தாலும் அது வந்து நம்மளுக்கு மறக்காத அளவுக்கு நம்ம சரியாக அதை புரிஞ்சு தெளிவாக படிக்கணும். சரிங்களா? மற்றபடி கிளாஸஸ் வீடியோஸை பற்றி கவலைப்படாதீங்க. எக்கனாமிக்ஸ்லாம் வந்து நான் ப்ரிப்பேர் ஆகி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெடி ஆயிடுச்சு வீடியோஸ். ஸோ இன்றைக்கி நாளைக்கு வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். பாருங்கள். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கொண்டு வர முடியுமோ நான் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? புதுசாக தான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம், பழைய வீடியோ கிடையாது, புதுசாக தான் வந்து நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த லெசனை வந்து நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ வந்து நம்ம இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற பாடம் ஒரு தடவை பார்த்துட்டோம். சரிங்களா? இது ஒரு தடவை தானா அவ்வளோதானா அப்படின்னா கிடையாது. இந்த மாதிரி இந்த இந்திய பொருளாதாரத்தை பற்றி நம்ம இன்னுமே வந்து ஒரு மூணு ரிவிஷன் கிட்ட உங்களுக்கு வீடியோவே போடுவோம்.
சரிங்களா? அப்போ ஆல்ரெடி நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டீங்க, இன்னும் மூணு ரிவிஷன் வீடியோஸில் வரோம் அப்படின்னா அப்போ யோசிச்சு பாருங்கள், நாலு தடவை நீங்கள் அந்த விஷயத்த அந்த பாடத்தை நீங்கள் கவனிக்கும் போது அதுக்கு மேலே அந்த பாடத்தில் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் வந்துட போது, நீங்கள் எதை போய் மறக்க போகிறீங்க? சரிங்களா? ஸோ இங்கே இங்கே இதுதான் ரொம்ப முக்கியம். ப்ராசஸ் தான் எப்பயுமே ஒரு விஷயத்துக்கான சக்ஸஸை வந்து கொடுக்கும். சரிங்களா? அந்த சிஸ்டமை உருவாக்கணும், அந்த ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம். எல்லாருமே படிக்கிறாங்க, எல்லாருமே வந்து எழுதுறாங்க, எல்லாருமே டெஸ்ட் எழுதி பார்க்குறாங்க. ஆனால் ஏன் ஒரு சில பேர் மட்டும் வெற்றி அடைகிறாங்க? அந்த ப்ராசஸ், அவங்க படிக்கிற அந்த ப்ராசஸ், என்ன மெத்தடில் அவங்க படிக்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க, அந்த ப்ராசஸ் தான் அவங்களோட சக்ஸஸை தீர்மானிக்கும். சரிங்களா? அதான் நம்ம இங்கே ரொம்ப கவனமாக வந்து சொல்கிறோம். ப்ராசஸ் இங்கே ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு தடவை ஃபில்டர் பண்ணோன்னே வந்து எல்லாமே வந்துடும் அப்படி கிடையாது. ஒரு நாலஞ்சு தடவை ரிவிஷன் பண்ணணும். நம்ம ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதில் சக்ஸஸ் ஆக முடியும். சரிங்களாப்பா? ஸோ கண்டிப்பாக இந்த தடவை நம்மளுக்கான சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. ஆல் the best. நல்லபடியாக படிங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.